வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கு டிசம்பர் 5 இரவு ஒரு 12 மணி இருக்கும், 11 சொச்சம். என்னென்னு சொன்னால், நான் ஒரு முக்கியமான விஷயம் கதைக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் இரவு நேரம் என்றாலும். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு எங்களோட இலங்கையில் எங்களோட ரத்த சொந்தங்களுக்கு மாபெரும் இயற்கை பேரழிவு ஒன்று நடந்து எத்தனையோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களோட ஈழத்தில் முல்லைத்தீவு பக்கம் எங்களோட ஈழத்தமிழ் மக்கள், மன்னார் பக்கம் எங்களோட இரத்த உறவுகளான மலையக தமிழ் மக்கள், எங்களோட தமிழ் உறவுகளான இஸ்லாமிய தமிழ் உறவுகள், எங்களோட சகோதர சிங்கள மக்கள் அனைவரும் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எல்லாருக்குமே உதவி தேவை. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு சிறு உதவியும் அங்கே போய் பெருசாக சேரும். புலம்பெயர்ந்த நாடுகளில் எங்களால் ஒவ்வொருத்தராலையும் ஏதோ ஒரு குட்டி உதவியாவது செய்ய முடியும். நீங்கள் செய்கிற உதவியை, எனக்கு தெரிஞ்சது என்ற கருத்து, நேரடியாக அரசாங்கம் அந்த வங்கி கணக்குகள் தந்திருக்குது. நேரடியாக அந்த வங்கி கணக்குகளுக்கு நீங்கள் தனியாளாயோ குரூப்பாயோ அனுப்பி விடலாம். இந்தியன் சுச்சுவேஷனில் அது போய் சேரக்கூடிய இடங்களுக்கு போய் சேரும் என்று நான் நம்புகிறேன். ஒன்று. ரெண்டாவது என்னென்றால், வெளிநாட்டில் இருந்து எங்களோட ஈழத்தமிழர்கள் நீங்கள் இங்கேருந்து அங்கே பணம் அனுப்பிக்கல, அந்த குறிப்பில் நீங்கள் ஈழத்தமிழர் என்று உங்களோட குறிப்பை போட்டு அனுப்புங்க. இன்றைய அங்கே இருக்கிற அனைத்து மக்களுக்கும் தேவையான உதவிகளை நாங்கள் புலம்பெயர்ந்த மக்களாக செய்ய வேணும். எல்லாரும் உங்களால் முடிஞ்ச உங்களோட உண்டியல் உடையுங்கோ, உங்களோட பிள்ளைகள் குழந்தைகளுக்கு சொல்லுங்கோ, ஏதோ உங்களால் முடிஞ்சது. ஒவ்வொரு சதமும் சிறு துளி பெரு வெள்ளம் ஒவ்வொரு தரம் செய்யக்குள்ள அது அங்கே போய் கேட்கும். முக்கியமாக எங்களோட மலையக உறவுகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அங்கே வாழ்வாதாரம் இல்லாமல், இருக்கிறதுக்கு தங்குமிடம் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்கோ. முக்கியமான குறிப்பு, நீங்கள் இங்கே இருந்து அனுப்பும்போது நீங்கள் ஈழத்தமிழர் அங்கே அனுப்புறீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பில் நோட்டில் ஈழத்தமிழர் என்று போட்டு அனுப்புங்க. அப்போ அரசாங்கத்துக்கு எங்கே இருந்து இந்த காசு வந்தது, எவ்வளோ காசு சேர்ந்தது, நாங்கள் ஈழத்தமிழர் எப்பவும் எங்கள் நாட்டு மேலேயும் எங்கள் நாட்டு மக்கள் மேலேயும் பற்றுள்ளவர்கள் என்றது அது எப்பயோ ஒரு நாளைக்கு அது எங்களுக்கு அது ஒரு பாயிண்ட்ஸாக சேரும். இது நான் மட்டும் சொல்லல, இன்னும் நாலு பேர் சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு தான் சொல்கிறேன். அது தப்பாக இருந்தால் கொமெண்டில் போடுங்க. முதல் ஒரு 20 கொமெண்டில் தப்புன்னு சொன்னீங்கன்னா நான் அந்த வீடியோ எடுத்து விடுவேன். அது சரியாக இருந்தால் சரியாக இருக்கட்டும். இது என் எண்ணம். நன்றி, வணக்கம்.